அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒருத்தரை பற்றி தான் இங்கே உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்த போகிறோம். அறிமுகம்ங்கிறது இந்த இடத்துல தான், மற்றபடி அவங்க நிறைய நிகழ்ச்சிகள்லாம் சொல்லியிருக்காங்க, நிறைய பலன்கள்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு இன்றைக்கி நான் வந்து ALP ஜோதிடராக இருக்கேன், ALP ஜோதிடத்தில் ஒரு ஆசிரியராக இருக்கேன் அப்படின்னா எனக்கு பின்னாடி எனக்கு ஊக்கமும் ஒத்துழைப்பும் கொடுத்து எனக்கு நிறைய உதவிகள் Podhuvudaimoorthy சார் கூட இந்த அட்சயலக்ன பத்தி ஜோதிடத்தில் நாங்கள் சேர்ந்து பயணிக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட 10 வருடங்கள் பூர்த்தியாக போகுது. இந்த இத்தனை ஆண்டு காலத்தில் என் கூடவே பயணித்து என்னையே இந்த அளவுக்கு வளர்த்தி விட்டு அழகு பார்த்த என்னுடைய கணவர் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஜோதிடத்தினுடைய நிகழ்வுகளில் அவங்க எப்படியெல்லாம் பலன்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
வணக்கம்.
நீங்கள் பார்க்கக்கூடிய ஜோதிட முறைகள் என்னென்ன, என்னென்ன மெத்தடில், ஏன்னா நிறைய முறைகளில் நீங்கள் ஜோதிடம் பலன் பார்க்குறத நான் பார்த்துருக்கேன். நான் பார்த்த நிகழ்வுகள் மக்களுக்கு போய் சேரணும், அவங்களுக்கு அது பயன்படணும், அவங்களுக்கு நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா ஜாதகத்தை தாண்டி ஜாதகம் இல்லாமலேயே ஒருத்தங்க பலன் பார்க்க முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் தான். ஏன்னா அந்த காலத்துலலாம் ஜாதகம்ங்கிறது ஒரு அரசர்களுக்கு மட்டுமே உரித்தானதாக இருந்தது. நிறைய பேருக்கு ஜாதகம் கூட இன்றைக்கும் இல்லை. நிறைய பேருக்கு இயற்கை சீற்றங்களில் நிறைய ஜாதகங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. இப்படி ஜாதகம் இல்லைங்கிறவங்களுக்கு கூட நீங்கள் வந்து எந்த மாதிரியெல்லாம் பலன்கள் சொல்ல போகிறீங்க?
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசனம். இப்போ பெரும்பாலும் வந்து போனால் எல்லாருமே வந்து பிரசனம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தான் வந்து போனால், என்ன சார் நீங்கள் பிரசனம் பிரசனம் நான் எல்லாமே பார்க்கணும், பிரசனம் பிரசனம். அது பிரசனம்னா என்ன? இல்லை அந்த பிரசனம் மூலிமா நமக்கு வரக்கூடிய தீமைகளுக்கு தீர்வு கிடைக்குமா? இப்படி தான் வந்து மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகம். சில பேர் எங்கிட்டயே கேட்டிருக்காங்க, சார் இனிமேல் நான் வந்து என்கிட்ட ஜாதகம் இல்லை, இப்போ ஜாதகம் இல்லைன்னா எப்படி நான் என்னுடைய வாழ்க்கையுடைய விஷயங்களை எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? எனக்கு இப்போ இந்த கரண்ட்டில் வந்து போனால் எனக்கு ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும், அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு என்கிட்டயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
பர்டிகுலர் கேள்விக்கு மட்டும்தான் இப்போ பிரசன்னத்தை பற்றி நீங்கள் சொன்னீங்க. இல்லை ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் அந்த பிரசன்னத்தில் உங்களால் சொல்ல முடியுமா?
தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இருக்கும்
அது என்ன மாதிரி ஜாதகத்தை பார்த்து சொல்லக்கூடிய கிரகங்களை வச்சு பிரசன்னம் பார்க்குறீங்களா, இல்லை வேறு என்ன முறைகள்ல நீங்கள் பார்க்குறீங்க?
அஷ்டமங்கல பிரசனம் சொல்லக்கூடிய 8 பொருள்களை கொண்டு பிரசனம் சொல்லக்கூடிய ஒரு பிரசனம் இருக்குது. அதுக்கிற தெய்வ பிரசனம் சொல்லக்கூடிய ஒரு பிரசனம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ ஆரூடம் சொல்லக்கூடிய அது ஒரு பிரசன முறை. ஆரூடத்தில் வந்து எத்தனை வகையான ஆரூடங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாளம்பூ சொல்லக்கூடிய தாம்பூலம் 6 விடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து மலர்கள் 6 விடம் இருக்குது. இப்படி வந்து இப்போ நம்ம அன்றாடம் உபயோகக்கூடிய பொருள்கள் மூலமாக நமக்கு வந்து பணம் பிரசனமாக நமக்கு தீர்வு பண்ணிக்கலாம். ஒரு நபர் எங்களை தேடி வராங்க, அவங்ககிட்ட வந்து இப்போ நாங்கள் இடத்துல என்ன சொல்லுவோம், ஜாதகம் இருக்கான்னு கேட்போம். ஜாதகம் இல்லை அப்படிங்கும்போது உடனே என்ன கடையில் போய் உங்கள் பணம் கொடுத்து நீங்கள் வெத்தலை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பாக்கில் வந்து எத்தனை எண்ணிக்கை, வெத்தலையில் எத்தனை எண்ணிக்கை. ஒரு உதாரணத்துக்கு அவர் ஒரு நபர் கொண்டாந்து கையில் கொடுக்கக்கூடிய நேரத்தையும் அந்த நிமித்தத்தையும் அதை நாங்கள் வந்து பணம் எடுத்துக்குவோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பணம் அந்த வெத்தலையில் எத்தனை வெத்தலை இருக்குது, அப்போ எண்ணிக்கைக்கு தகுந்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா எண் 1னா சூரியனுடைய ஆதிக்கம், அதே வந்து எண் 2னா சந்திரனுடைய ஆதிக்கம், 3 அப்படின்னா குருவுடைய ஆதிக்கம், 4னா ராகுடைய ஆதிக்கம், 5னா புதனுடைய ஆதிக்கம், அப்புறம் 6னா கேதுவுடைய ஆதிக்கம், 7னா வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம், 8னா சனியுடைய ஆதிக்கம், 9னா செவ்வாயுடைய ஆதிக்கம். அப்போ இந்த எண்க வரிசைப்படி வந்து போனால் கிரகங்களை வந்து நம்ம அதில் அடைக்கிறோம்.
இப்போ கிரகங்களை வச்சு அதில் பலன்களாக எடுத்துக்குவீங்களா, இல்லை அவங்க என்ன பிரச்சனைக்காக வந்திருக்காங்கங்கிறத அந்த எண்ணிக்கையில் வச்சு உங்களால் சொல்ல முடியுமா?
இது என்ன கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு அந்த வெத்தையில் ஒரு 5 அப்படின்னா அப்போ 5னாவே வந்து போனால் சுபம். அப்போ சுபகாரியம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா 5 என்பது புதன், புதன் என்பது வந்து வித்தைக்கு அதிபதி. புதன் பகவான் நல்ல அமைப்பில் இருந்தாவே அவன் வந்து இப்போனா வெற்றி திலகம்னு சொல்லுவாங்க. அந்த வெற்றி திலகம் அந்த வெத்தலையில் வந்து 5ஆம் நம்பர் என்பது 5 என்பது பஞ்சபூதத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. இப்போ பொதுவாக வந்து ஒருத்தர் திங்கட்கிழமைக்கு வந்தார், என் கையில் 5 வெத்தலை கொடுத்துருக்காரு. அப்போ திங்க என்பது வந்து சந்திரனுடைய குறிக்கக்கூடிய நாள். அப்புறம் வந்து இப்போ புதன் எண்ணிக்கை புதன். அப்போ சந்திரனுக்கும் புதனுக்கும் என்ன இடைவெளி இருக்குன்னு அந்த சமயத்தில் நிமித்தமும் அந்த இதையும் நாங்கள் வந்து பணம் கணக்கெடுத்து நாங்களே ஒரு ஜாதகமாக போடுவோம். இப்போ அவர் கேட்கக்கூடிய நபர் ஒரு 40 வயசு நிறைஞ்ச வரார் வந்தானா தனிப்பட்ட முறையில் அவருடைய கேள்வி என்னவாக இருக்கும் அப்படின்னா மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இல்லை அதே நபர் மகனுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்கன்னா இந்த சமயத்தில் வந்து இப்போ பையன் வந்து லவ் சம்மந்தமான விஷயத்த அவன் வந்து பணம் இருப்பார், அது உங்களுக்கு பிடிச்சிக்க மாட்டேங்குது. இப்போ நான் அது சம்மதிக்கலாமா இல்லை வேண்டாமா அப்படின்ட்டு ரெண்டு குழப்பத்தில் நீங்கள் இருக்கிறீங்க.
இந்த வெத்தலை பிரசன்னம் என்னென்ன கேள்விகளுக்காகலாம் பார்க்கலாம்?
என்னைக்கு சுபகாரியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு பார்க்கலாம், வெற்றி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு பார்க்கலாம், வீடு எனக்கு இந்த காலகட்டங்கள் இந்த நேரத்தில் எனக்கு வீடு அமையுமா அப்படின்னு பார்த்தாலும் அந்த வெத்தலையிலேயே நம்ம வந்து பணம் சொல்லிக்கலாம். பார்க்கக்கூடிய நேயர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, சார் நான் வந்து கொஞ்சம் வெளியூரில் இருக்கேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் மூலிமா கேட்டுக்கலாமா அப்படின்ட்டு சம்மந்தப்பட்ட அது உள்ளவங்க நேரடியாக வந்து உங்கள் கையால் அந்த வெத்தலையை வாங்கி அதை மட்டும் பாக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்து கொடுத்தா தான் அந்த வெத்தலை பசனை வந்து பலிதமாகும். தவிர ஃபோன் மூலியமாக கான்டெக்ட் பண்ணி நான் இத்தனை வெத்தலையை நான் வச்சுருக்கேன், எத்தனை வெத்தலை இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ஜோதிடரை வந்து நீங்கள் வந்து எக்காரணம் கொண்டும் சந்தேகப்பட்டு கேட்க வேண்டாம்.
சரி, இப்போ இந்த வெத்தலை பிரசன்னம் நேரில் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டீங்க. இப்போ நேரில் வர முடியாத எத்தனையோ பேர் இருப்பாங்க. இப்போ ஃபாரினில் இருப்பாங்க, வெளியூரில் இருப்பாங்க, வேலையில் லீவு கிடைக்காதவங்க இருப்பாங்க, வந்து வர முடியாத தூரத்தில் கூட இருப்பாங்க. இன்றைக்கி சென்னைன்னு எடுத்துட்டோம்னா நீங்கள் இருக்கிறது சென்னையாக இருக்கும். இப்போ அவங்க டவுனுக்குள்ளே இருக்காங்க, நீங்கள் இருக்கிறது ஒதுக்குப்புறமாக இருக்கும். இப்போ உங்களை சந்திக்கிறதுக்கே சென்னையில் டிராஃபிக்கில் நீந்தி வர்றதுக்கு ஒரு நாள் ஆகிடும். அப்போ இப்படி இருக்கும்போது அவங்க வேறு மாற்று வழி என்ன, அவங்க பலன் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் என்ன மாதிரி பலன் பார்ப்பீங்க?
இப்போ அப்படிப்பட்ட நபர்கள் என்னை தொடர்பு கொண்டாங்கன்னா அருள் வாக்கு ரீதியாக அவங்களுக்கு பிரச்சனையை வந்து நான் தீர்க்க முடியும்.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு சில இடங்களில் சொன்னதை நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். இப்போ அன்றைக்கி ஒரு கார் ஷோரூமுக்கு போனோம், நீங்கள் பார்த்தோன்னே கேட்டீங்க, உங்கள் வீட்டில் யார் லவ் Marriage யார் அப்படின்னு கேட்டீங்க. அவர் நான் தாங்கன்னாரு. ரெட்டை குழந்தைங்க யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்க, அவர் எனக்கு தாங்கன்னு சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாயிட்டார். அந்த மாதிரி அவங்க எதுவுமே சொல்லலைனாலும் உங்களால் ஒருத்தங்களை பார்த்து அவங்களுக்கான ஒரு நிகழ்வுகளை சொல்கிறதுக்கு பேர் தான் அருள்வாக்கா, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுமா?
ஒருத்தரை பார்த்துருமே இந்த விஷயத்த சொல்லு அப்படின்ட்டு நமக்குள்ளே அந்த என்னுடைய தெய்வம் உணர்த்தணும்.
உங்களுடைய தெய்வம்னா என்ன மாதிரி தெய்வத்தை வச்சு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க?
கருப்பரை தான் வச்சு கும்பிட்டுருக்கோம். எங்கள் முன்னோர்கள் பாரம்பரியாக வந்து பாருங்க வழிபட்டு வந்தக்கூடிய அம்மாப்பட்டி கருப்பு, ஆத்திமத்த ஐயா சொல்லக்கூடிய 2 தெய்வங்கள் இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆத்திமரம் ஐயா சொல்லக்கூடிய கருப்பர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்குள்ளே இறங்குவார். அப்போது சில டைம் வந்து இறங்கி அருள்வாக்கா சொல்லுவார், சில டைம் உணர்த்துவார்.
அப்போ மற்ற நேரத்தில் அவங்க பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ மற்ற நேரத்தில் நீங்கள் பலன் பார்க்கறது இல்லையா?
மற்ற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய பாரம்பரிய ரீதியாக சோழி பிரசனம்னு நாங்கள் அதை பார்த்துட்ருக்கோம்.
இப்போ எத்தனை பாரம்பரியமாக எத்தனை தலைமுறையாக அந்த முத்தை பயன்படுத்திக்கிட்டு வர்றீங்க? இது அவங்க உங்கள் முன்னோர்கள் பயன்படுத்தின முத்து தான் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா?
இப்போது முன்னோர்களை பயன்படுத்துகிற மட்டும் நான் பயன்படுத்திட்டேன். அது எங்கிட்ட பேசும்.
இப்போ எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் உங்களால் தீர்வு கொடுக்க முடியுமா?
எல்லா வகையான பிரச்சனைக்கும் தீர்வு நிச்சயம் உண்டு. அது நல்ல முறையில் இருந்தால் மட்டும். ஏன்னா பல பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு கள்ள தொடர்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருப்பம் இல்லாத பெண்ணை விரும்ப வைக்கிறது, இதெல்லாம் எங்கிட்ட எது கேட்டிருக்காங்க. இதற்கு வந்து பணம் உங்களுடைய ஜாதகம் நாங்கள் பார்க்கக்கூடிய விதிமுறைகளை வந்து பணம் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அது பலன் கரெக்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கே வந்து சரியில்லைன்னா நாங்கள் சொன்னக்கூடிய வாக்கும் அது பொய்யாதாகும்.
இப்போ எல்லாத்துக்கும் பரிகாரம் அப்படிங்கிறன்னா, ஏன்னா நீங்கள் நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருக்கீங்க, சொல்லியிருக்கீங்க, அது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ரொம்ப நானே ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, மன்னார்குடியில் ஒருத்தங்களுக்கு வீடு கட்டுறதற்கான எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லாத ஒரு நேரம். ஆனால் அவங்களுக்கு வந்து நீ 3 மாசத்துல வீடு கட்டுவேன்னு நீங்கள் சொன்னீங்க. நானே ரொம்ப சிரிச்சிருக்கேன், என்னடா 3 மாதம் அந்த பிள்ளை இந்த மாதம் 4000 சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டுருக்கு, வீடு கட்டுவேன்னு சொன்னாக்கா அது எங்கேருந்து வீடு கட்டும் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஆனால் அந்த அப்போ அடித்த அந்த கஜா புயலில் அவங்க வீடு விழுந்துருது. அவங்க வேலை செஞ்ச ஓனரே பணம் போட்டு வீடு கட்டி கொடுத்து 3வது மாதம் கிரகப்பிரவேசத்துக்கு நம்மளை கூப்பிட்டுச்சு. அப்போ அதெல்லாம் நானே ஆச்சரியப்பட்ட விஷயங்கள். இதெல்லாம் நீங்கள் எப்படி சொன்னீங்க? இத்தனைக்கும் அந்த பொண்ணுக்கிட்ட ஜாதகம் கூட நீங்கள் வாங்கலை, இதை எப்படி சொன்னீங்க? அப்போது கைரேகை பார்த்து தான் எனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கைரேகையில் அப்படி சொல்ல முடியுமா, இல்லை இதுவும் உங்களுடைய அருள்வாக்கில் வந்தது தானா?
இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் வந்து நாலாம் பாவம். நாலாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு, மனை, அக்கறை, வாகனம், சொத்து, சுகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுமாதிரி ஜாதகம் இல்லாதவங்க கைரேகையில் அந்த யோகம் இருக்கா கேட்டிங்கன்னா செவ்வாய் வீடு. அது மட்டும் இல்லாமல் சந்திரப்ப ரேகைகள். சந்திரப்ப ரேகை வந்து பார்த்திங்கன்னா அடித்தளத்துலேருந்து, அதாவது நம்மளுடைய ஆயுள் ரேகையிலிருந்து பிரிந்து செவ்வாய் மேடு, மேல் செவ்வாய் மேட்டுக்கு போனால் அவன் மாடி வீடு மச்சி வீடு கட்டுவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே வந்து பார்த்தீங்கன்னா கீழ் செவ்வாய் மேட்டு பயணிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நார்மலான வீடு, அது உனக்கு பிடித்தமான வீடு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
இப்போ இந்த கைரேகையை நீங்கள் எத்தனை வருஷமாக பார்த்துட்ருக்கீங்க? இந்த கைரேகையை நீங்கள் எப்படி உங்களுக்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 தலைமுறையாக பார்த்துட்ருக்கோம்.
இப்போ கைரேகையிலே ஒருத்தவங்களுக்கு அந்த தலையெழுத்து நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு அமைப்பு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி அந்த தலையெழுத்துக்கும் கை ரேகைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? மாற்றி அமைக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் மாற்றி அமைக்க முடியுமா, இல்லை நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணவே முடியாது அப்படிங்கிற பிரச்சனைகளையும் சரி பண்ண முடியுமா?
இப்போ உங்களை நான் கேட்குறேன், கைரேகை விதி, விதிக்கப்பட்ட விதி அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு எந்த மாதிரியான விதிகள் இருக்குது அப்படின்னா மொத்தம் 12 விதிகள் இருக்குது. அந்த 12 விதிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஓரெல்லாம் எடுக்க போகும்போது 5 வகையான விதிகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக நேசிக்கிறோம். அந்த 5 வித விதிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பொன்னாசை, பொருளாசை, மண்ணாசை, புகழாசை, அதுக்கப்புறம் வந்து பணம், மது. இதுதான் 5 ஆசை. ஒருத்தனுக்கு பணம் வந்துச்சுன்னா என்ன செய்வான்? மது அருந்தணும்னு ஆசைப்படுவான். அதுக்கப்புறம் அதிகமாக பணம் வந்துச்சுன்னா என்ன செய்வான்? பெண்ணை விரும்பணும்னு ஆசைப்படுவான். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த 5 வகையான அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக சரி. இப்போ ஆண்களுக்கு மது மங்கை அப்படின்னு சொல்கிறோம். பெண்களுக்கு என்னவா இருக்கும்? நல்ல குடும்பம் அமையுமா அப்படின்னு பெண்கள் விரும்பக்கூடிய ஆசை. நல்ல குடும்பம் அமைஞ்சிட்டாலும் எனக்கு கணவனுக்கும் எப்படிப்பட்ட உறவுகள் நீடிச்சிருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஆசை. அடுத்தது மூணாவது ஆசை என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு நல்ல கணவன் அமைஞ்சிட்டாரு, நல்ல குடும்பம் அமைஞ்சிருச்சு, எனக்கு நல்லபடியாக பிள்ளைகள் பிறப்பாங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் என் குடும்பம், அதுக்கப்புறம் என் கணவன், என் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து மச்சி வீடு கட்டுவோமா, அப்புறம் கௌரவமாக வாழ்வோமா? இதுதான் பெண்களுடைய விருப்பம். இந்த 5 விதி தான் நம்மளுடைய எதிர்காலமாக இருக்கும். அந்த 5 விதியில் உங்களுக்கு வயசு சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்கள், இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 21 வயசு பையன் என்ன அமைப்பில் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா நான் படிச்சுட்டேன், நல்லா உத்தியோகத்துக்கு போவேனா மாட்டேனா அப்படின்னு சொல்லக்கூடிய விதி அங்கே விளையாடுமா? கண்டிப்பாக விளையாடும். அப்போது அவன் கை அமைப்புப்படி வித்யா ரேகை சொல்லக்கூடிய ரேகை ஒன்று இருக்குது. அந்த வித்யா ரேகையை புதன் மேடு அமைப்பு சொல்ல வித்தைக்கு அதிபதியான புதன், அந்த வித்யா ரேகை சொல்லக்கூடிய கல்வி ரேகை புதனோட சம்மந்தப்பட்டிருக்கா? பட்டிருந்தால் அவன் நிச்சயம் நல்லா படித்து அவன் நல்லா உத்தியோகத்துக்கு போவான். இப்போ அந்த வித்யா ரேகையை விழுந்து புதன் மேடு நல்ல அமைப்பில் இருந்து அங்கே ஆகாத குறியை சொல்லக்கூடிய 11 வகையான குறிகள் இருக்குது. அந்த ஏதாவது ஒரு குறி அதில் விழுந்தால் அவன் அந்த படிப்பு சம்மந்தமான விஷயத்துக்கும் போராட வேண்டும், வேலை சம்மந்தமான விஷயத்துக்கும் போராட வேண்டும்.
அந்த ஆகாத குறிகள் என்னென்னு கொஞ்சம் சொல்லிடலாமே.
கரும்புள்ளி செம்புள்ளி கருநாகம் சென்னாகம் தீயோடு சங்கிலி திருவோடு உடுக்கை வட்டமும் வளைவும் கழித்தலும் பெருக்கலும் கெட்டதுக்குரியது 11 சொல்லிச்சிருக்காங்க.
இப்போ அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும், இப்போ இடம் வாங்குறது பிரச்சனையாக இருக்கட்டும், வேலை பிரச்சனையாக இருக்கட்டும், குழந்தைகளால் பிரச்சனையாக இருக்கட்டும், தீராத ஒரு மன அழுத்தத்தில் இருக்காங்க. இது எல்லாமே ஒரு கொஞ்சம் ஓரளவு அந்த பிரச்சனைகள் பிரச்சனையாக நினைக்காம அவங்க மனசை சமாதானப்படுத்துறதுக்கும் இல்லை அதுலேருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறதுக்கும் ஜென்ரலாக ஏதாவது ஒரு பரிகாரம், நீங்கள் வந்து நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். அந்த மாதிரி ஏதாவது தாந்திரிக பரிகாரம் மாதிரி ஏதாவது ஒன்று இதை வச்சுக்கோங்க உங்களுக்கு நல்லாயிருக்கும், இந்த கோயிலுக்கு போங்க இது நல்லாயிருக்கும் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லலாமே.
கணவன் மனைவி பிரச்சனை உங்கள் வீட்டில் இருக்கா? கணவன் மனைவி படுக்கை அறையில் இப்போ கட்டிலா படுக்கிற மாரி இருந்துச்சுன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா மண் கலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி, சுத்தமான தண்ணி, அந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடி உப்பு போட்டு ஒரு ரூபா நாணயத்தை அதில் போட்டு கணவனுடைய பெயரும் உங்கள் பெயரும் எழுதி அங்கே வந்து தொடர்ந்து, அதாவது இன்றைய இரவு நீங்கள் வைக்கிறக்கூடிய தண்ணி மறுநாள் காலையில் செடிகளுக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஓடக்கூடிய ஓடையிலையோ நீங்கள் வந்து பணம் ஊற்றிடலாம். அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தண்ணிகளை மாற்றி மாற்றி வைக்க போதும். இது தொடர்ந்து எத்தனை நாள் வைக்கலாம்? 18 நாள். அந்த 18 நாள் தொடர்ந்து நீங்கள் வைக்க போகும்போது உங்கள் வீட்டுக்காரிடமிருந்து மனமாற்றம் யார் மூலிமா அதிக பிரச்சனை வருது, உங்கள் மூலிமா அதிக பிரச்சனை வருதா அல்லது உங்கள் வீட்டுக்கார் மூலிமா அதிக பிரச்சனை வருதா அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் மூலிமா அதிக பிரச்சனைனா உங்களுடைய மனமாற்றம் அதை வந்து நிவர்த்தி ஆகும். உங்கள் வீட்டுக்கார் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைக்கு அது நிவர்த்தி ஆகும். இப்போ கீழே படுக்கக்கூடிய தம்பதிகள் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன வைக்கலாம் அப்படிங்கிறீங்கன்னா, ஒரு கலையத்தில் உப்பும் மறு கலையத்தில் வந்து பணம் மஞ்சள் பொடியும் வைத்து அவங்க தலைமாட்டில் வச்சு படுக்க போகும்போது
தண்ணியில் வச்சு வைக்கணுமா இல்லை வெறும் கலையத்துக்குள்ளே வைக்கணுமா?
வெறும் கலையத்திலே வச்சா போதும். இது கணவனி சொல்லக்கூடிய மனைவிமார்களுக்கு. சரி, இப்போ என் வீட்டில் வந்து பணம் ஒரு பையன் படிச்சுட்டு இருக்கிறான், அவனுக்கு படிப்பு ஏறலை.
அப்போ இந்த சம்மந்தமான விஷயத்துக்கு என்ன பண்ணலாம்? இதுக்கு என்ன கேட்டிங்கன்னா, ஹைகிரவர் படத்தை அதை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, பையன் படிக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து பையன் எந்த இடத்துல படுக்கிறானோ அதுக்கு கரெக்டாக மேல் நோக்கி, அதாவது தலைக்கு மேலே வச்சு அதை கீழே வந்து போனால் ஐகிரிவைக்கு பிடித்தமான நெய்வேதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் பூ போட்டுக்கணும். தனியாக கல்கண்டு வந்து தனியாக வச்சுக்கணும். இதை வச்சுக்கிட்டு அந்த பையன் வந்து பையனாக படுத்து அந்த மறுநாள் காலையில் அந்த தெய்வத்தை பார்க்க போகும்போது நல்ல கல்வி அறிவு அவருக்கு வந்து சேரும். வித்யாரேகை வித்யாகாரகன் சொல்லக்கூடிய புதன் அமைப்பு அவருக்கு நல்லபடியாக வந்து சேரும்.
இப்போ கடன் பிரச்சனைக்கு தான் எல்லாருமே ஒரு கேள்வியாக கேட்குறாங்க. ஏன்னா அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஏதாவது ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் மாதிரி ஏதாவது?
கடன் அப்படின்னு சொன்னாவே என்ன சொல்லுவாங்கன்னா, சில கடன் வந்து பிறவி கடன் சொல்லுவாங்க. அதாவது சில பேருக்கு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, சார் நான் கடன் வாங்கியிருக்கேன், நான் எப்போ கடன் அடைக்க போகிறேன்னு தெரியல, ஆனால் கடன் படைக்கிறதுக்கு எனக்கு என்ன வழின்னு கேட்குறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன கேட்டிங்கன்னா, பிறவி கடனுன்னு சில கடன்கள் இருக்குது. அந்த பிறவி கடன்னா ஜாதக ரீதியாக ஆறாம் பாவம் வந்து கெட்டு நல்லதாக வர்றது அப்படின்னா கடன் அடையும். ஆறாம் பாவம் கெட்டுச்சுன்னா அவன் அடையவே முடியாது. அப்போது இப்படிப்பட்ட நபர்கள் என்ன பண்ணலாம்? பணம் கொடுத்தவன் நீங்கள் என்ன பண்ணணும், படுக்க போகும்போது 2 முந்திரி 2 கிராம் ஏலக்காய் வெத்தலையில் வந்து மடித்து உங்களுடைய அந்த உபிநீர் ஆகிற வரைக்கும் நான் கடன் அடைக்கணும், நான் கடன் அடைக்கணும், நான் கடன் அடைக்கணும், நான் கடன் அடைக்கணும், இந்த பேர் உடையவர்கள்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன், அதை கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி கடன் வாங்கினவன் அதை செய்யணும். கடன் கொடுத்தவங்க என்ன பண்ணலாம்? பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் அல்லது பெருமாள் கோயில் சன்னதி இருக்கக்கூடிய இடத்துக்கு, அதாவது சிவனும் பெருமாள் சேர்ந்து இருக்கக்கூடிய சன்னதியாக இருந்தாலும் ஓகே தான், இல்லை தனித்தனியாக சன்னதிகள் இருந்தாலும் ஓகே தான். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவன் இருக்கக்கூடிய இடத்துல பைரவர் கண்டிப்பாக இருப்பார். அப்போ அந்த பைரவருக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, கடுகு எண்ணெயால் விளக்கு ஏற்றிட்டு வரணும். எப்போ? காலையில் வந்து போனால் 6 to 7 செவ்வாய் ஓரையில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து போனால் சிவன் கோயில் இருக்கக்கூடிய பைரவருக்கு நீங்கள் ஏற்றிட்டு வரணும். அதேமாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு வீர ஆஞ்சநேயர் பெருமாள் கோயில் எதுவாக இருந்தாலும் சரி, அல்லது ஆஞ்சநேயர் கோயில் எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வெத்தலையில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த நபருக்கு பணம் கொடுத்துருக்கேன், இந்த பணம் எனக்கு வெகு நாளாக என் கைக்கு வரல, அப்போ அந்த பணத்தை எனக்கு உன் அருளோடு எனக்கு தர வந்து அமைச்சுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை மாலையில் அந்த பணம் நீங்கள் வந்து எழுதி வெத்தலையில் அந்த நபருடைய பெயர் எழுதி ஆச்சுங்களா? நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தீங்களோ அந்த தொகையும் அதில் செலுத்தி ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டு வந்தால் நிச்சயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் உங்களை தேடி வந்துடும். இது தொடர்ந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு 9 சனிக்கிழமையும், அதேமாரி வைரவரை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 9 செவ்வாய்க்கிழமையும் கடன் கொடுத்தவங்க 2 தெய்வத்தையே, அதை ஆஞ்சநேயரையும் வைரவரையும் கெட்டியாக பிடித்தால் வாழ்க்கையில் ஒரு காரியத்துக்கு மட்டும் அல்ல, பல வகையான காரியத்துக்கும் அவங்க உறுதுணையாக இருந்து பணிபுரிவாங்க.
நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் என்னென்ன முறைகள்லாம் பலன்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். கண்டிப்பாக ஜாதகம் இல்லாதவர்களும் பலன் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.